Hi friends, welcome to U T M. யூடிஎம்ல இருந்து நான் உங்கள் வெங்கட். ஸோ இன்னைக்கான தமிழறிஞரை யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க தயாராயிட்டீங்களா? ஓகே, ஸோ அவரை பத்தி ஒரு ஏழு க்ளூ, ஏழு ஸ்டேட்மெண்ட் நான் சொல்றேன். அதை பேஸ் பண்ணி அந்த தமிழறிஞர் யார் அப்படின்றத நீங்க கண்டுபிடிங்க. ஓகேங்களா? முதல் க்ளூ, இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் தாத்தா உவேசா அவர்களுடைய மாணவர். இரண்டாவது க்ளூ, தொல்காப்பியர் கூறும் பன்னத்தி என்பது நாட்டுப்புற பாடல்களை தான் குறிக்கும் அப்படின்ட்டு சொன்னது இவர் தான். ஓகேங்களா? அதே மாதிரி மூணாவது க்ளூ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இவருடைய இலக்கிய விமர்சன படைப்பான வீரர் உலகம் அப்படின்ற நூலுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சாகித்ய அகாடமி விருது கிடைச்சது. ஓகேங்களா? நாலாவது க்ளூ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல இவருக்கு வித்வான் பட்டமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திருமுருகாற்றுப்படை அரசு பட்டமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வாகீச கலாநிதி பட்டமும் பெற்றவர் இவர். ஓகேங்களா? அஞ்சாவது க்ளூ, நாட்டுப்புற இலக்கிய மும்மணிகளில் ஒருவராக போற்றப்படுபவர். ஓகேங்களா? நாட்டுப்புற இலக்கிய மும்மணிகள்ல இவரும் ஒருவராக போற்றப்படுபவர். ஆறாவது குழு வந்து பாத்தீங்க அப்படின்னா கலைமகள் இதழின் ஆசிரியராக பணிபுரிந்தவர். எந்த இதழுடைய ஆசிரியர்? கலைமகள் இதழின் ஆசிரியராக பணிபுரிந்தவர். ஏழாவது குழு, கடைசி குழு, இவருடைய படைப்புகள்ல சிலது நான் சொல்றேன், ஃபைன் பண்ண முடியுதான்னு பாருங்க யார் இவர் அப்படின்ட்டு. நல்ல படைப்பாளி, கலைஞன் தியாகம், நீங்களும் கவி பாடலாம், எழுபெரு வள்ளல்கள், நாடோடி இலக்கியம். ஸோ கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா யார் அந்த தமிழறிஞர், எத்தனாவது க்ளூல வந்து அவரை நீங்க கண்டுபிடிச்சிங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ஷார்ட்ஸ் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருக்கு அப்படின்னா இந்த ஷார்ட்ஸுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன இது போன்ற இன்ஃபர்மேட்டிவான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.